இறைவா, என்னுடைய அத்தான அயர்லாந்து சென்றவர் இதுவரை வரவில்லையே, என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றே புரியவில்லையே. ஆண்டவா, நான் காலமெல்லாம் என் கணவரை நினைத்துக் கொண்டிருக்க வேண்டுமா? அவர் வர மாட்டாரா? என் முகத்தை பார்க்க மாட்டார். அவர்கிட்ட நாலு வார்த்தை என்னால பேச முடியாதா? இறைவா. தளபதியாரு, நீங்க எதற்காக இங்க வர வேண்டும்?
ரோஜா, ரோஜா, ஏதோ ஒரு பெண் அதுதான் நினைத்தேன், நீதான் என்று இப்போதான் தெரிந்து கொண்டேன்.
தளபதியாரு,
இருந்தாலும் இப்படி கனிடோஸ் இருக்கிறாயே, அதற்கு காரணம் என்னமா?
தளபதியாரே, உங்களுக்கு தெரியாதா?
என்ன
என்னுடைய கணவர் அயல்நாடு சென்றவர் இதுவரை வரவில்லை. என்னாச்சு ஏதாச்சும் ஒன்றே புரியவில்லை. அவர் நினைத்துக் கொண்டு அழுது கொண்டிருக்க தளபதியாரு.
என்ன உன்னுடைய கணவன் அயலார் செலவு வரவில்லை, அதற்காக கண்டிருக்கிறாயா?
ஆமா
ரோஜா, உனக்கு ஒரு உண்மை சொல்லட்டுமா?
தளபதியாரு, சொல்லுங்க.
உன்னுடைய கணவனும் அயலார் இருக்கின்றார்.
ஆமா
அவள் இனி வருவாரோ வரமாட்டாரோ?
தளபதியாரு, நீங்க என்ன சொல்ற எனக்கு ஒன்றும் புரியவில்லையே, விளக்கமாக சொல்லுங்க.
என்ன ரோஜா, உன்னுடைய அழகுக்காக உன்னுடைய முகத்திற்காக நான் ஒரு யோசனை சொல்கிறேன், அதன்படி கேட்டால் உனக்கு நல்லது. என்ன சொல்கிறாய்?
நீங்க ஒரு ஏசம் சொல்ல போறீங்களா?
உண்மைதான்
அது என்னன்னு விளக்கமா சொல்லுங்க. அது பிறகு நான் நல்லதா கெட்டதா பார்த்து சொல்றேன்.
ரோஜா. அப்படியா ரோஜா?
ஆமா.
உன்னுடைய கணவன் இருந்து உனக்கு என்னென்ன செய்வானோ, என்னென்ன சாதிப்பானோ அத்தனையும் நான் உனக்கு செய்கிறேன். என்னை ஏற்றுக்கொள்ளேன்.
நீங்க சொல்ல வார்த்தை எனக்கு ஒன்றும் புரியவில்லையே.
புரியவில்லையா ரோஜா?
ஆமா.
என்னை கட்டி அணைத்து அத்தான்னு சொல்லி ஆசை வார்த்தை பேசி மார்போடு மார்பு சாய்த்து ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விட்டால் நீயும் நானும் இந்நாட்டில் சுகமாக இருக்கலாம். என்ன சொல்கிறாய்
அட பாவி, உனக்கு கொஞ்ச அறிவுக்கு அறிவில்லையா? என்னுடைய அரசாங்கத்துல என்னுடைய அரண்மனையில நீ வேலைக்காரனா இருக்கிற. அப்படி இருக்கும்போது உன்னை நான் கட்டிப்பிடிச்சு முத்தம் தர வேண்டுமா? உன் மார்போடு நான் சாய வேண்டுமா? அட பாவி, எல்லா பெண்ணும் ஒரே பெண்ணை நினைக்க கூடாதுடா. நான் கணவனே கண் கண்ணு தெய்வம் நினைக்கின்றேன். அப்படி இருக்கும்போது கல்யாண கணவன் நினைத்துக் கொள்றேன். என் கணவர் அயல்நாடு சென்றவர், எந்தாவது ஒரு நேரத்தில் என்னை தேடி வருவார். அது வரையும் காத்து கொண்டிருப்பேன். எனக்கு வழி விடுறேன், நான் போயிட்டு வரேன்.
ரோஜா? ஏழை என்றாலும் பணக்காரன் என்றாலும் அனைவருக்கும் காதல் ஒன்றுதான். ஆனால் நான் உன்மீது கொண்ட காதல் இப்போ நினைக்கிறாயா? இல்லை. என்று உன்னை மனவரையில் மனக்கோலத்தில் பார்த்தேனோ அன்று முதல் உன் மீது எனக்கு காதல். எப்படியாவது நேரம் கிடைக்கும் சமயத்தில் சொல்லலாம் சொல்லலாம் என்று ஆசை. என்னை வெறுத்து விடாத ரோஜா, ஒரே ஒரு முத்தண்டி.
அட பாவி, எப்போது மனமேடையில பார்த்தாயோ அப்போது உன் மீது ஆசை வைத்து விட்டு உன் மீது நினைவாக கொடுக்குன்னு சொல்ற இது முறைதானா? நான் அடுத்தும் மனைவிடா, உன்னை கட்டிப்பிடித்து நான் முத்தம் தர வேண்டுமா?
ரோஜா, அடுத்தவர் மனைவிதான். உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியாது பாவம், நீ சின்ன பொண்ணு. இருக்கிறாங்களே பெரியவர்கள், இவங்களை கேட்டுப்பார். மாற்றான் தோட்டத்து மல்லிகை தான் மணக்கும். இதை நான் சொல்லவில்லை, எனக்கு அறிந்த பெரியோர்கள் சொன்னது.
அப்படியா?
ஆகையால் நான் உன் மீது கொண்ட ஆசை ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து சந்தோஷமா இருக்கலாம் சொல்றேன்.
அட பாவி, ஒரு பெண்ணை பொறுத்தாலும் தாயாக தங்கையாக நினைக்க வேண்டும். அதை விட்டு விட்டு தாரமா நினைக்கிற முறைதானா?
உண்மைதாண்டி. பாக்குற பொண்ணெல்லாம் தாயாவும் தங்கச்சா நினைச்சு போட்டா எனக்குன்னு பலம் வந்து யாரு வருவாங்க?
ஐயா, நீ பிறந்த உடனே உனக்காக ஒரு பெண்ணை பிறந்திருக்கோம். அந்த பெண்ணை பார்த்து திருமணம் செஞ்சு கொண்டு நீ கேட்கற முத்த அந்த பெண்ணு தாராளமா தருவா.
நல்லா சொன்னடி, நெத்தில அடிச்ச மாதிரி ஒரு வார்த்தை சொன்னேன், சந்தோஷமா தான் இருக்கு. ரோஜா, எனக்காக ஒரு பெண் பிறந்திருக்கின்றாள், ஏன் அது நீயாக இருக்க கூடாதா?
அது நானா இருக்க முடியாது. நான் ஏற்கனவே திருமணம் ஆனவளச்சு.
ரோஜா வேண்டாம், நான் உன் மீது கொண்ட ஆசை ஒரே ஒரு முத்தம். என்ன சொல்ற?
தர முடியாதுடா, முடியாது.
முடியாதா? ரோஜா, கண்கள் இரண்டு தேடும் கவிதை பாட தோன்றும் என்ன கொஞ்சமா மாட்டா. ரோஜா, கண்கள் இரண்டு தேடும். ரோஜா,
அட பாவி, நீ என்னத்தான் ஆடினாலும் பாடினாலும் சரி, ஆயிரம் முறை அறிவுரை எனக்கு எடுத்து சொன்னாலும் சரி, உன்னை கட்டி பிடிச்ச முத்த தர முடியாதுடா. இதே ஊர்ல இதே மேடையில நான் செத்தாலும் என்னை தூக்கி புதைச்சாலும் உன்னை கட்டி பிடிச்ச முத்த தர முடியாதுடா.
அடி பாவி, உன்ன மாதிரி பொண்ணுங்க இருக்கிறதுனால நாடு குட்டிசாரா போயிடுது. செத்தாலும் செத்துருவானா, ஒரு முத்தத்தை தர மாட்டானா? ஏண்டி, மண்ணு துண்டுற உடம்பு தானே இது. மனுஷன் நான் கூட சாப்பிட்டா கெட்டா பாப்பாரு.
அட பாவி, அவ எல்லா பெண்ணும் தவற நினைக்க கூடாது. ஒருவனுக்கு ஒருத்தியா வாழறவங்க எல்லாம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் என் கணவரை நினைத்து கொண்டிருக்கேன். அவர் இருக்கும்போது அவருக்கு நான் துரோகம் செய்ய வேண்டுமா? ஒரு காலம் நடக்காதுடா.
ஏய், உன் கணவனுக்கு துரோகம் செய்ய தேவையில்ல, நீ ஒருவனுக்கு ஒருத்தியாவே இருந்துக்கோ. நான் என்ன உனக்கு காலமுறை கஞ்சி ஊத்துறேன் நான் சொல்றேன். ஒரே ஒரு முத்த குத்து நீ பாட்டு போ, நான் பாட்டு போறேன்.
அது முடியாதுடா, முடியாது.
முடியாதா? ரோஜா, கல்யாண பந்தலில் ஆடும் தோரணமா, இல்லை கச்சேரி ரசிகர்கள் கேட்கும் மோகனமா. ரோஜா வேண்டாம் பிடிவாதம், ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விட்டால் நாம் ரெண்டு பேரும் சந்தோஷமா வேணும் சொல்றாரு.
அட பாவி, உனக்கு எத்தனை வாட்டி சொல்வது? என்னுடைய நாட்டு தளபதி சொன்னாலும் உனக்கு மரியாதை கொடுத்தேன். இன்று முதல் உனக்கு மரியாதையுமே கிடையாது. இந்த இடத்த விட்டு போடா.
ஏண்டி உன்கிட்ட நான் மரியாதை எதிர்பார்த்தா வந்திருக்கிறேன்? ஒரே ஒரு முத்தண்டி.
தர முடியாதுடா.
ரோஜா, உனக்கு ஒண்ணு தெரியுமா?
என்ன?
இந்த தமிழ்நாட்டில் வந்து ஒரே ஒரு உண்மை இருக்கு. என்ன தெரியுமா? ஆம்பளைங்க பேசிய பொம்பளைங்க கேட்டால் தான் நடக்க முடியும். இன்னைக்கு வாழ்க்கை அப்படிதான் நடக்குது. ஆம்பளை பேச யார் கேட்கணும்?
பொம்பளை கேட்கணும்.
அப்ப நான் யாரு?
நீ ஆம்பளை.
அப்ப நீ அப்ப நான் சொல்றது கேட்கறது கேட்கக்கூடாது.
பொம்பளை. யார் நீ சொல்வதா?
ஆ
நீ சொல்வதை நான் எதற்காக கேட்க வேண்டும்?
ஆ
என்னுடைய அரசாங்கத்தில் வேலை செய்ய தளபதியார நீ. அப்படி இருக்கும்போது நீ சொல்வது நான் கேட்பதா? அது ஒரு காலம் நடக்காது, முடியாது.
ஏண்டியா இப்பதான் நான் ஆம்பளை நீ பொம்பளைன்னு நான் சொல்றது கேட்கக்கூடாதுன்னு சொல்றேன். ஏண்டியா?
அது தொட்டு தாலிட்டு கணவர் சொன்னாக்கா அந்த வார்த்தையை கேட்கலாம்.
ஆ
நீ சொல்வதை நான் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது.
எது அந்த தாம்பு கயிறு எனக்கு தானே?
ஆமா, எனக்கு வேண்டாம்.
நான் ஒன்று கட்டுறேன் வா. வேணாமா?
நான் அப்படி ஒரு பெண்ணு கிடையாது.
அப்படியா?
என் தாய் என்னை அப்படி வளர்க்கவில்லை.
ஆ எங்க தாயெல்லாம் மற்ற பேருக்கெல்லாம் முத்து முத்துட்டு வளர்த்தாங்களா?
ஆமா, அப்படிதான் வளர்த்து வச்சிருக்காங்க.
ஏய் வேண்டாம் பிடிவாதம். நான் சொல்வதை கேட்டு நடந்து விட்டால் இந்த நாட்டில் நீ நானும் சுகமா இருக்கலாம். என்ன சொல்ற ரோஜா?
முடியாது.
பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். ரெண்டு கூலி முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். ஏய் ரோஜா,
அட பாவி, உனக்கு எத்தனை வாட்டி சொல்வது? உன்னுடைய மரமண்டைக்கு ஏற்கவில்லையா புரியவில்லையா? வேணா என்னை விட்டு விடுற பாவி. என்னை தொட்ட நீ அப்போது கெட்டடா. வேணா என்னை விட்டு விடு.
ஆமா என்ன மாண்ட சொன்ன மரம் மாண்டியா?
ஆமா
அடி பாவியா, எத்தனையோ பேர் எவ்வளோ போனா நான் முத்தம் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் மரம் பண்ணுன்னு சொல்லியா? திடீர்னு என்னை வந்து மரம் பண்ண சொல்லிட்டேன். மரம் மண்டியா வருதுடா.
ஆமா, அவங்களுக்கு சொன்னா புரியாது.
அதனால தான் நீ ஒண்ணு. அப்படியா?
ஆமா,
எனக்கு புரியல, நீ புரிஞ்சில்ல. ஒரு முத்தம் கொடு.
முடியாது.
ஏய் ரோஜா, சிறிய பெண்ணு கூட பாராமல் உன்னை எப்படி நான் வாழ்க்கை விட்டு அப்படியே கேட்டுவிட்டேன். ஆனால் நீயோ முத்தம் கொடுக்க மறுத்து விட்டாய். இப்போ ஒரு உண்மை சொல்லட்டுமா ரோஜா?
சொல்லுங்க.
உன்னுடைய காதல், உன்னுடைய முத்தம் எனக்கு தேவையே கிடையாது. இந்த நாட்டை அடைய வேண்டும் திட்டம் தீட்டினேன். உங்கள் குடும்பத்தை கருவறத்தேன். அதற்கு முதல் வழி உன்னுடைய கணவன் ராஜா.
அட பாவி,
ஓடி வந்தான் உன்னுடைய மைத்துனன் ஜீவா, நாடு கடத்தி விட்டேன். அது மட்டுமா? ஓடினால் ஓடினால் உன்னுடைய தங்கை ராணி, என்னுடைய மனைவி மீன்விழியா நாடு கடத்தப்பட்டார். இந்த நாட்டில் இருப்பது நீ ஒருவள் தான். என்ன ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம்.
அட பாவி, நீ நன்றி கட்டவன்டா.
ஆ ஆமாண்டியா,
என் கணவரை என் மைத்தனை இருவரும் தாய் முகத்தை பார்க்க நீ வளர்த்துன்னு சொன்னதுனாலே உன்னையே நம்பி இருந்தாங்க. இருந்தாலும் என் கணவரை நாடு கடத்தி விட்டு, என்னுடைய மைத்தனை நாடு கடத்தி விட்டு, என் உடன் பிறந்த தங்கச்சி நாடு கடத்தி விட்டு சொல்றியாடா பாவி. உனக்கு நாடு வேணுமா? நாடு வேணும்னு சொன்னா என் கணவர் என் மைத்தனை உனக்கு எழுத்து கொடுத்துருப்பாங்களா அப்போது? ஆனா இருவரும் போய் சுமத்து நாட்டை விட்டே விரட்டி விட்டுன்னு சொல்றது முறைதானா?
நான் தான் நன்றி கேட்டோம்னா நீங்க நன்றியா இருக்கிறவங்களா?
ஆமாண்டா, நாங்க நன்றியோடு இருக்கவங்கடா.
ஏய், இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? முதல்ல உன்னுடைய தாய். அன்றொரு நாள் அனைவரும் கூடியிருக்கும் மணவரையில் உன்னுடைய தாய் என்னை பத்தி என்ன சொன்னா தெரியுமா? செருப்புக்கு சமம் என்றும் இரு ஜாதிக்கு பிரதமர் இழிவாக பேசிவிட்டார் உன்னுடைய தாய் மரகதவல்லி. அன்று நினைத்தேன் உங்கள் குடும்பத்தின் நாட்டில் வாழவிடக் கூடாது என்று. இப்பவும் சொல்றேன், ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்துட்டான் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா. என்ன சொல்ற?
அது ஒரு காலம் நடக்காதுடா.
நடக்காதா?
இந்த நாட்டை விட்டு போனாலும் சரி, இந்த உடல் விட்டு பிரிந்தாலும் சரி, உன்னை கட்டிப்பிடிச்சு முத்தம் தர முடியாதுடா,
அடி பாவி, தர முடியாதா?
தர முடியாது.
ஆணவ காரிய நில்லடி, ஆணவ காரிய நில்லடி, என் கழுத்து வந்தது கொல்லடி. ஆணவ காரிய நில்லடி, என் கழுத்து வந்தது கொல்லடி. இப்படி ஆணவம் எப்படி வந்தது? ஆணவம் எப்படி வந்தது? ஆணவ காரியே
பெண்மையே தன்மையிலா உன்னிடம் நான் தனிமையில் வாடி தவிக்கின்றதே சங்கடம்.
கை தட்டிக்கிட்டியா?
நான் தனிமையில் வாடி தவிக்கின்றதே சங்கடம்.
பெண்மையே உண்மையில்லாதொரு நான் தனிமையில் வாடி தவிக்கின்றேன் ஏனோ மனமே. நான் தனிமையில் வாடி தவிக்கின்றதேனோ மனம்.
நிக்குபா.
என்ன
என்னாச்சு?
கொஞ்சம் அடிக்க அடிங்க, அங்க இந்த பக்கம் மூஞ்சிக்கிட்டு வந்துச்சாச்சு. ஒரு ஒரு கை ஒரு தனிமையில் வாடி தவிக்கின்றதேனோ மனமே. நான் தனிமையில் வாடி தவிக்கின்றதேனோ மனமே. பெண்மையே
அட பாவி, உனக்கு என்னடா துரோகம் செஞ்சாங்க? என்னுடைய தாய் ஒரு வார்த்தை சொன்னதுனால எங்கள் குடும்பத்தையே கருவறுத்து விட்டாடா பாவி. நீ நல்லா இருப்பியாடா?
ஏய் பேசாத. ஆமா, இங்க வாடி வாடிங்க. கயத்துல இருக்கிற நகை காதுல இருக்கிற நகை மொத்தம் குத்துட்ட, சந்தோஷம். ஆனா தலையில பூ வச்சுன்னு வேற எவன போற?
அட பாவி, என் கணவர் உயிரோடு இருக்காரு.
ஆ ஆ
இப்போ நாட்டை விட்டு விரட்டி இருக்கலாம்.
ஆ
கணவர் உயிரோடு இருக்கும்போது ஒரு பெண்ணுக்கு வந்து அழகு என்ன தெரியுமா? பொட்டு பூவை தான் அழகுன்னு சொல்லுவாங்க.
ஆ உனக்கு அழகு கேக்குதா இப்ப?
அப்படி இருக்கும்போது என்னுடைய கணவர் உயிரோடு பண்ண பொட்டு பூ இருந்தா தான் நல்லது.
ஏய்,
நம்பிக்கை இருக்கிறது.
பூவை எடுக்க முடியுமா முடியாதா?
என்னால் எடுக்க முடியாது.
அடி பாவி, அது இருக்க என்பதே கிடையாது, இருக்க மாற்றவே முடியாது. அது இருக்க என்பதே கிடையாது, இருக்க மாற்றவே முடியாது. இருக்க என்பதே கிடையாது, இருக்க மாற்றவே முடியாது. ஏய்,
அட பாவி, வாழாமல் வாடுகிறேன்,
வாடி வாடிங்க.
வாய வழி தேடுகிறேன், வஞ்சி என்னை வாய விடு ஐயா, இந்த வந்து என்னை வாய விடு ஐயா.
ஆடாமல் ஆடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன், நீ வந்து என்னை வாழவிடு ஐயா, வந்து என்னை வாழவிடு ஐயா.
அட பாவி, நீ என்னதான் என்ன ஆட்டாலும் சித்திரவதை செய்தாலோ உன்னை கட்டி வச்சு முத்த தர முடியாதுடா.
ஏய் ரோஜா, உன்னுடைய முத்தம் எனக்கு அவசியம் கிடையாது. எனக்கு தேவை சத்தியம் நாடு. இந்த நாட்டை நான் ஆள வேண்டும். ஆனால் இதுவரைக்கும் இந்த நாட்டில் நீ மகாராணி, இனி முதல் கொண்டு நீ ஒரு கிழிஞ்ச கோணி. அதனால இந்த நாட்டை உன்னை நான் எங்குமே பார்க்க கூடாது. அப்படி பார்த்தேன் என்றால் அதே இடத்தில் வைத்து உன்னை குழி தோண்டி புதைச்சிருவேன். போடி போடி போடி.
ஐயோ அம்மா.